பசங்களுக்காக உன்னை வாங்கி போடுங்க, டப்புன்னு விலையேறியும்ல. என்ன நான் சொல்றது?
இந்த இடம் வந்து தென்காசி மாவட்டம் சேந்த மரத்துக்கு பக்கத்தில் மெயினில் அதாவது தார் ரோட்டு மேலே இருக்குது. 2.5 ஏக்கர் இடம் வந்து 2.5 ஏக்கர் இருக்குது. சரிங்களா? ஏக்கர் வந்து 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு ஃபேஸில் இருக்குது இடங்கள். தார் ரோடு ஃபேஸ் தான் இடம். ஏக்கர் 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2.5 ஏக்கர். நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஏற்ற இடம் இது வந்து. விவசாயம் என்ன விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாம். சுற்றி எல்லாம் விவசாயம் தான். சுற்றி கிணறு இதெல்லாம் போர் சர்வீஸ் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க.